Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். எழுபது எழுபத்தஞ்சு நாளாக ஒரு மனுஷன் உயிரை கொடுத்து இந்த பிக் பாஸ்க்காக உழைச்ச ஒருத்தனை ஒரு நிமிஷத்தில் எப்படி அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்த முடியுது? இதுதான் நீங்கெல்லாம் மனிதர்களா அப்படின்னு யோசிக்க வைக்குது. இப்போது நேற்று ஒரு கேம் விளையாண்டாங்க, அதில் வந்து அவர் பவித்ராக்கு விட்டு கொடுத்துட்டார் அப்படின்றாங்க இல்லையா? ஸோ அந்த பவித்ராக்கு விட்டு கொடுத்ததுக்கு ஒரு பொண்ணுக்காக தான் அவர் விட்டு கொடுத்துட்டாரு. அந்த பொண்ணு மேலே, பவித்ரா மேலே இருக்க காதல், அன்பு, மோகம், இன்ஃபாச்சுவேஷன் என்ன வேணாலும் அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. எப்படி இதெல்லாம் முடியுது? அவர் சொன்னார், அந்த இடத்துல நான் ஆப்சென்ட் ஆயிட்டேன், உண்மையாகவே இருந்திருக்கலாம். போன வாரம் நமக்காக எவனுமே வந்து நிற்கல, ஆனால் அதே ஆட்களை வச்சு அதே ஹவுஸ்மேட்ஸை வச்சு இன்னைக்கு நான் பெஸ்ட் பிளேயர்னு சொல்லி இந்த இடத்துல நான் நிற்கிறேன். ஸோ இந்த கேமை நான் அப்படியே எடுத்துகிட்டு போகிறது, நான் இந்த வாரத்துக்கு கேப்டன் ஆகணும், ஃப்ரீ ஸ்டெஸ்கில் எங்கள் அப்பா அம்மா வரும்போது நான் கேப்டனாக இருக்கணும், இந்த பொண்ணு கூட நம்ம எப்படி போராடுறது? பவித்ரா தான் ரொம்ப ஸ்ட்ராங் பிளேயர். பிரிக் டாஸ்கில் அந்த சின்னூண்டு தம்மா துண்டு இத்தனூண்டு ஒரு பொம்மைக்கம்மா இவ்வளோ நேரமாக போராடணுன்ற மாதிரி அவ்வளோண்டு ஒரு சின்ன பொம்மையை கூட கையில் வச்சுட்டு அவங்க தராமல் இருந்தாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட நம்ம எப்படி போராடுறது? இந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு நம்ம கோல் போட்டால் அது தப்பாகும். ஸோ இந்த பொண்ணு கூட எப்படி விளையாடி இருக்கலாம், அந்த பொண்ணு நம்மளோட ரைட்டில் போடும் லெஃப்ட்டில் போடும், ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு அவர் விட்டுருந்துருக்கலாம். இல்லை வாண்டடாகவே அவர் வந்து வேண்டாம், இந்த வாரம் நான் நாமினேஷனில் வரணும், எனக்கு ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கலாம். இது அவர் ஃபர்ஸ்ட் வாரமே அவர் சொன்னார். இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. முதல் வாரம் அவர் நாமினேஷனில் பசங்க டீமில் இருக்கும்போது நாமினேஷனில் வரும்போது அப்போ கூட சொல்லியிருப்பாரு, நான் ஒவ்வொரு வாரமும் நாமினேஷனில் வர்றது எனக்கு ரொம்ப நல்லது தானா, ஏன்னா நான் ஒரு வாரம் நாமினேஷனில் வரும்போது என்னை என்னை ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்க எனக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு தடவை நான் நாமினேஷனில் வரும்போதும் அவங்க எனக்காக ஓட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஓட் பேங்க் அப்படியே எனக்கு ஸ்டேபிளாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும் அப்படின்னதை அவர் முதல் வாரம் சொல்லியிருப்பார். அவர் நாமினேஷனில் வந்து அந்த முதல் வாரமே சொல்லியிருப்பார். அப்போ கடைசி வாரம் நெருங்க நெருங்க நம்ம நாமினேஷனில் வரோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஓட் பேங்க் நமக்காக இன்க்ரீஸ் ஆகும்னு அவர் நினச்சிருக்கலாம். இப்போது இத்தனை வாரங்கள் நம்ம ஜாக்லின் நாமினேஷனில் வராங்க, அவங்க சேவ் ஆகுறாங்க அப்படின்போது அதுவே ரொம்ப பெரிய விஷயம். அப்போ அவங்க ஓட் பேங்க் அப்படியே கான்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அண்ட் மோர் ஓவர் அவங்களுக்கு வந்து நீ எத்தனை தடவை அவனை வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சாலும் அவளை உள்ளே சப்போர்ட் பண்ணி நிற்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ இதை தான் அவரும் எதிர்பார்த்துருக்கலாம். ஸோ அப்படி கூட அவர் பண்ணியிருக்கலாம். அதனால தான் அவர் வந்துட்டு ஜெஃப்ரி கூட விளையாடும் போது கூட ரொம்ப ஹார்ஷாலாம் அவர் விளையாடலை. ஜெஃப்ரி போட்ட பால் இவர் டிஃபெண்ட் பண்ணும்போது அது வந்து கோல் போஸ்ட்குள்ளே போயிடுச்சே தவிர அவர் பெருசாக இந்த இடத்துல அந்த அட்டாக்லாம் கொடுக்கவே இல்லை. ஸோ அவர் அப்படி யோசிச்சிருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு கேவலமாக அவனுக்கு வந்து பவித்ரா மேலே ஒரு இன்ஃபாச்சுவேஷன், அதனால தான் விட்டு கொடுத்துட்டான் அப்படின்றீங்களே, எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் இந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, போன சீசன் ஐஷு இருந்தாங்க இல்லையா, நிக்சன் ஐஷு. நிக்சன் கூடலாம் ஜாலியாக பேசிக்கிட்டு எந்த நேரமும் நிக்ஸா நிக்ஸான்னு சுற்றி செருப்படி வாங்கிட்டு போனாங்க ஐஷு. சரி, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு ஏதோ தப்பா பண்ணிருச்சு, அவங்க மேலே நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். நம்மளும் சரி ஓகே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு அதோட கடந்துட்டோம், அதை பற்றி பேசினதே கிடையாது. ஆனால் இப்போது அவரோட எண்ணங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஒருத்தர் இவ்வளோ நாள் அவரோட உழைப்பை கொடுத்துருக்காரு சார், ஆனால் இந்த வீடு இல்லை சார், இதுக்கு முன்னாடி அவருக்கு இதை விட அன்பு காட்டுறதுக்கு ஒரு பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு இவர் என்ன சொன்னாலும் சரின்னு இருக்காங்க. இவர் தன்னோட நான் என்னோட வாழ்க்கையிலையும் உயரணும், நான் காதலிச்சிருக்கேன் அது ஓகே, ஆனால் உன்னை காப்பாற்றுறதுக்கு எனக்குன்னு ஒரு வேலை வேணும், ஸோ என்னோட இலக்கு நோக்கி நான் ஓடிட்டுருக்கேன், எனக்கு தொல்லை பண்ணாத, எனக்கு ஃபோன் பண்ணாத, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு தன்னோட வாழ்க்கையில் காதல் வரும்போதே அவர் அதை தவிர்த்து தன்னோட இலக்கை நோக்கி ஓடினார். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்குள்ளே நூறு நாட்களுக்கு அப்புறம் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைப்பாது, இங்கே நான் உழைக்க வந்திருக்கேன், கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்த வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல போய் நான் நூறு நாளும் உழைக்கணும், அதுக்காக நான் வேறு எங்கேயுமே என்னோட கவனம் போகக்கூடாது, எங்கள் அப்பா அம்மாவை பற்றி என் குடும்பத்தை பற்றி நான் யோசிச்சா கூட ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஒரு மற்ற நேரம்லாம் நான் கேமை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு ட்ரூ கேமரை போய் இவ்வளோ கேவலமாக ஒரு பொண்ணுக்காக, அந்த பொண்ணு மேலே இருக்கிற மோகத்துக்காக தான் விட்டு கொடுத்தான் அப்படின்னு அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பா இல்லையா சார்? உங்கள் பொண்ணை எல்லாரும் பேசும்போது அவள் சின்ன பொண்ணு தெரியாமல் பேசிட்டா நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க நீங்கள். ஆனால் முத்துக்குமரன் எதுக்காக இதை பண்ணாரு? இது அவரோட ஸ்ட்ராட்டஜியாக இருந்திருக்கலாம், இது அவரோட கேம் பிளேவாக இருந்திருக்கலாம். நம்ம கேப்டன் ஆக வேண்டாம், நம்ம வந்துட்டு நாமினேஷனில் வரணும், நம்ம ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணணும், நம்ம நாலு வாரங்கள் தான் இருக்கும், ஸோ நமக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ். இப்போ நமக்கு தெரியும் வெளியே அவர் வந்து அவர் என்ன பண்ணலாலும் நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம், டெஃபினட்டாக அவர் டைட்டில் வின் பண்ண போறாருன்றது நமக்கு தெரியும். ஆனால் அவருக்கு தெரியாது இல்லையா, நமக்கு கான்ஸ்டன்ட்டாக அந்த ஓட் பேங்க் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கலாம், அதனால கூட அவர் பண்ணியிருக்கலாம். எதுவுமே தெரியாமல் ஒருத்தரை பற்றி நம்ம எப்படி சார் அப்படி பேசலாம்? இல்லை திடீர்னு அவருக்கு ஆப்சென்ட் ஆகிருக்கலாம், அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா ஒரு செகண்டில் நடக்கிறதா எல்லாமே இல்லையா? ஸோ அப்படி கூட நடந்திருக்கலாம். அதுக்குள்ளே இவ்வளோ கேவலமாக பேசாதீங்க சார். இவரை பார்த்து ஒரு நாலு பேர் உடனே பவித்ரா கூட அவர் இருந்த எடிட்ஸ்லாம் போட்டு அவர் பை இது வரைக்கும் இந்த வீட்டில் அவர் எத்தனையோ பொண்ணுங்க கிட்ட பேசியிருப்பார். அவர் இவ்வளோ நாள் பவித்ரா கூட பேசின விஷயங்கள், அவங்க பேசினது, சிரிச்சது, இதெல்லாம் அவர் எடிட் பண்ணி போட்டு இதனால தான் முத்து விழுந்துட்டான், பவித்ரா கூட அவனுக்கு இன்ஃபாச்சுவேஷன் அப்படின்லாம் கேவலப்படுத்தாதீங்க சார். ஒருத்தரோட உழைப்பை இவ்வளோ சீக்கிரமாக அசிங்கப்படுத்தக்கூடாதுன்றது ரொம்ப பெரிய வருத்தமாக இருந்தது. அதே முத்துக்குமரன் பவித்ராவை பற்றி ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், பவித்ரா கிச்சன் டீம்ல இருக்கிறாங்க, ஆனால் பவித்ரா ஒரு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாங்க, இப்போ நம்ம போய் சாப்பாடு இல்லையான்னு கேட்டால் அவ்வளோதான், இதுக்கு மேலே தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க, ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு கேப்டன் கிட்டையும் சொல்லியிருப்பாரு, அதை மஞ்சரி கிட்டையும் சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பார். கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கணும், அவங்கள போய் நம்ம அப்ரோச் பண்ணவே யோசனையாக இருக்குது, அந்த பொண்ணு அப்படி பேசினதெல்லாம் எனக்கு ஹர்ட்டிங்காக இருக்குது, கொஞ்சம் இன்னும் ரைஸ் கிடைக்குமான்னு கேட்டால் அவ்வளோதாங்க எல்லாருக்கும் வேணும் இல்லைங்க, அது அவங்க பேசுகிற விதம். ஸோ அது அவருக்கு தப்பாக இருந்திருக்கு, அவர் அதை சொன்னார். உடனே அதுக்கும் கொஞ்சம் பேர், இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், அப்போ உடனே பாருங்க இவனுக்கு எப்போ பாரு பவித்ரா மேலே காண்டு, பவித்ரா இதை தான் சொல்லுவான் அப்படின்னு. அவர் என்ன பேசினாலும் நீங்கள் தப்பான பார்வையில் பார்த்தீங்கன்னா அது தப்பாக தான் தெரியும். அந்த இடத்துல கிச்சன் டீமில் அவர் இருக்கும்போது அவர் மற்றவங்களுக்கு சர்வ் பண்ணும்போது அண்ணா வாண்ணே சாப்பிடலாம், எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோண்ணா, நீங்கள் நிறைவாக மன நிறைவாக போகிறது தானே எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அவர் அவரோட டோனில் அவர் பேசியிருக்கார். அவருக்கு அப்படி பேசி தான் பழகி பழக்கம் இருக்குது. நம்ம கிச்ச ஒருத்தர் சாப்பிட வராங்கன்னு போது அவங்க முகம் எந்த இடத்துல நம்ம முகம் காட்டாமல் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். பட் அது பவித்ரா கிட்டே அவருக்கு ப கிடைக்கலன்னு போது அவருக்கு அந்த வருத்தம் இருந்திருக்கலாம். அவர் பவித்ரா பற்றி தப்பாக சொன்னாலும் அவன் கெட்டவன், தன்னோட ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணாலும் அவன் உடனே இன்ஃபாச்சுவேஷனில் விழுந்துட்டான் அப்படின்றீங்க.
அவர் என்ன பண்ணாலும் அவர் குறை சொல்லணும். ஏன்னா இப்போ அவர் டைட்டில் நோக்கி போயிட்டு இருக்காரு. அவர் டைட்டில் வின் பண்ண விடாமல் பண்ணுறதுக்கு மற்ற ஃபேண்டம்ஸ் நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ்க்கு அவர் யார் அப்படின்றது தெரியும். அண்ட் அடுத்ததாக கல்லுக்குள் ஈரமா அப்படின்ற அளவுக்கு நம்ம சௌந்தர்யாவுக்கு நேற்று நைட்டு கூட சொல்லிட்டு இருக்காங்க ரயான் கிட்ட. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது முத்து அழுகும்போது பார்க்குறதுக்கு. மற்றவங்களுக்காக இந்த வீட்டில் நான் அந்த அளவுக்கு யோசிப்பேன்னு தெரியல, ஆனால் முத்து அழும்போது எனக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னாங்க. ஏன்னா முத்து நேற்று சாதாரணமாக அழலைங்க, கதறி அழுகிறார். நம்ம சாதாரணமாக அழுகிறத பார்த்துருப்போம், பசங்க அழுகுவாங்க, கண்ணில் கண்ணீர் வரும், அது ஓகே. ஆனால் அந்த ஒரு ஏக்கத்தில் ஏ இப்படி ஆயிடுச்சே மச்சான் அப்படின்னு கதறி கட்டி பிடிச்சி அழுதார் இல்லையா, அந்த நேரம் யாருக்காக இருந்தாலும் கண்ணில் தண்ணி வந்திருக்கும். ஏன்னா நம்ம பார்க்காத ஒருத்தங்க அப்படி அழுகும்போது நமக்கு அது ரொம்ப வலிக்கும். ஒரு சிலர்லாம் எதுக்கு எடுத்தாலும் அழுதுருவாங்க, ம் அப்படின்றதுக்குள்ள ஐயோ என்னை திட்டான் அப்படின்னு அழுகிற கேட்டகிரிலாம் இருக்குது. இப்போ நம்ம சாச்சனாவெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொண்ணால் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எதுக்கு எடுத்தாலும் அழுகும். அப்போது ஓகே ஃபைன், அந்த பொண்ணு அழுகுது, அது அவங்க நேச்சர், அது வந்து நீ அழக்கூடாதுலாம் நம்ம யாரும் சொல்ல முடியாது, அது அவங்க நேச்சர், நம்ம விட்டுருவோம். பட் ஒரு சிலர் அழுகும்போது நமக்குள்ளே ரொம்ப வலிக்கும். ஏன்னா அழாத ஒருத்தன் இப்படி அழுகுறானே, ஏன்னா அவன் எல்லா இமோஷன்ஸையும் எப்போதுமே கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வச்சு ஒரு நேரம் வெடிச்சு செதறும் போது அது ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நம்ம வீட்டில், எங்கள் வீட்டில் சொல்கிறேன், எல்லார் வீட்லையும் எனக்கு தெரியாது, என் வீட்டில் எங்கள் அம்மான்றவங்க அடிக்கடி அழுவாங்க, எனக்கு தெரியும் அம்மா அழுகுறாங்க ஓகே அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். ஆனால் அப்பான்றவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் அழ மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனுஷன் என்னைக்காச்சும் ஒரு நாள் அழுதா கூட எப்பேற்பட்ட மனுஷன் அழுதுட்டாரே அப்படின்னு வருத்தமாக இருக்கும். ஏன்னா அவங்க எவ்வளவோ இமோஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி ஸ்ட்ராங்காக இருந்து ஏதோ ஒரு டைமில் பர்ஸ்ட் அவுட் ஆகி அழுகும்போது அவங்கள அந்த அளவுக்கு அது பாதிச்சிருக்குன்னு நமக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி முத்துக்குமரனோட நேற்று அந்த அழுகை அவங்க அவங்க வீட்டில் பார்த்துருந்தாங்கன்னா நமக்கே வ வலிக்குது அப்படின்போது அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த மனுஷன் உடஞ்சி நின்று அழுதார், நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் யாரை மதிக்கிறேனோ அவங்கள நம்ம அசிங்கப்படுத்திட்டோம்னு நினைக்கிறாங்களே, அதை நம்ம எப்படி மீட்டு எடுத்து வர்றதுன்னு அவர் நினச்சி அழுததை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அந்த மனுஷன் இதை தன்னோட கேம் பிளேக்காக தன்னோட ஸ்ட்ராட்டஜிக்காக பண்ணியிருக்கலாம். பட் நீங்கள் அதை ஒரு தவறுன்னு சொல்லிட்டீங்க. அவர் அதுக்காக மன்னிப்பு, அப்பா நைட்டெல்லாம் அவர் தூங்கவே இல்லை, மன்னிச்சு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு எவ்வளவோ கேட்டு பார்த்தாரு. பட் இருந்தாலும் உங்கள் டிஆர்பிக்காக அவரை யூஸ் பண்ணிட்டீங்க. இந்த எழுபத்தஞ்சு நாட் கேமை தாண்டி அவர் வேறு எதுலையாவது இன்வால்வ் ஆகி பார்த்துருப்போமா? ஸோ ஒருத்தரோட உழைப்பை இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க அப்படின்றதான் சொல்லணும்னு தோணுச்சு. அண்ட் பாப்போம் இன்னைக்கு வேறு ஏதாவது சுவாரஸ்யங்களாக நடந்தது அப்படின்ற நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.